ரெண்டாவது பாகம் இது வந்து உள்ளே வந்து நம்ம லிங்கங்களை பார்த்தோம். இது அதே இதில் ரெண்டாவது பாகம்.
சாமிக்கு தேவை. சாமி கும்பிடு. சாமி வா.
ம் வா வா நடத்தும்.
பார்த்தே வரல. எப்பா எப்பா என்ன பண்ணிட்டு அது உட்காந்து இருக்காங்க. நான்
சாமி சாமி சாமி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி தான் எல்லா இடத்துக்கும் நான் போகிற இடம்லாம் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கொத்த பாப்பா.
இந்த கோயிலோட பலன்கள் என்னென்ன என்ன ஏதுன்னு பாருங்கள். உங்களுக்காண்டி இதை நான் எடுத்துக்கிறது.
அது இல்லப்பா, அதுக்குள்ள போனேன். ஏ சாமி, என்ன பண்ணுறது?